திடீரென பாமக கட்சியை சேர்ந்த கோடிக்கணக்கான தொண்டர்கள் திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் ராமதாஸ். பாமகவில் அன்புமணி ராமதாஸ் இடையிலான கருத்து முரண்பாடு கடந்த சில மாதங்களாகவே தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அரசியல் அணுகுமுறைகளில் ஏற்பட்ட விரிசல்கள் தற்போது வெளிப்படையாகவே மீடியா முன்பு மோதலாக மாறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோல் இன்று திருவள்ளூர் அருகே மணவாளன் நகரில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது தந்தை குறித்து உருக்கத்துடன் பேசியுள்ளார். அதில் அவர் கூறியதாவது: இன்று தந்தையர் தினம். மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு எனது தந்தையர் தின வாழ்த்துக்கள். ஐயா நூறு வருடம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். என் மீது ஏதேனும் கோபம் இருந்தால் சொல்லுங்கள். ஒரு மகனாக நான் என்ன செய்ய வேண்டும் என சொல்லுங்கள். ஒரு மகனாகவும் தலைவராகவும் அதை டக்கு டக்கு என செய்வேன் என அன்புமணி உருக்கத்துடன் பேசினார். அதாவது ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பாமக தலைவர் அன்புமணி தமிழ்நாடு முழுவதும் உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அழைப்பிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அழைப்பிதழில் பாமக நிறுவனர் ராமதாஸ் படமில்லாமல் அன்புமணியின் படம் மட்டுமே இடம்பெற்றுள்ளதால் அந்த கட்சி தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அந்த வகையில் பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை பாமகவுக்கு நானே தலைவர் என்று ராமதாஸ் நேற்று முன்தினம் கூறியிருந்தார். தேர்தலுக்கு பின் எல்லாமே அன்புமணிக்குத்தான் என்றும் வெளிப்படையாகவே அறிவித்தார். இதனால் பிரச்சனை சுமூகமாக முடிவுக்கு வரும் என்றும் பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று ராமதாஸ் பேசும்போது, என் கடைசி மூச்சு வரை நானே பாமக தலைவர், அன்புமணிக்கு பதவியை கொடுக்க மாட்டேன். அன்புமணியை நினைத்தால் பிபி எகிறுது. அன்புமணிக்கு கொஞ்சம் கூட தலைமை பண்பு இல்லை. ராமரை போல் வனவாசம் செல்ல சொல்லவில்லை, செயல் தலைவராக இருக்க வேண்டும் என்றே சொல்கிறேன் என்று கடுமையாக விமர்சித்தார் ராமதாஸ். மேலும் இந்த பக்கம் ராமதாஸ் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கும் போதே அன்புமணி ராமதாஸ் இன்னொரு பக்கம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதாவது ராமதாஸ் பிறந்த நாளான ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் உரிமை மீட்பு பயணம் செல்ல உள்ளதாக அன்புமணி அறிவித்தார். இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் முதற்கட்டமாக பாமக பலமாக இருக்கும் விழுப்புரம், கடலூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அன்புமணி பயணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அன்புமணியின் உரிமை மீட்பு பயணத்திற்கான அழைப்பிதழ் பாமக சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அழைப்பிதழில் அன்புமணி மட்டும் கருப்பு கண்ணாடியுடன் இருக்கிறார். குறிப்பாக பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் புகைப்படம் அழைப்பிதழில் இல்லை. இதுவரை பாமகவின் அழைப்பிதழில் ராமதாஸ் புகைப்படம் இல்லாமல் இருந்ததே கிடையாது. ஆனால் ராமதாஸ் அன்புமணி இடையிலான மோதல் காரணமாக வேண்டுமென்றே ராமதாஸ் புகைப்படத்தை அன்புமணி புறக்கணித்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. இதனால் பாமக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதன் மூலமாக பாமகவை கையில் எடுக்கும் முடிவில் அன்புமணி தீவிரமாக இருப்பதாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதற்கான பணிகளை அன்புமணி மேற்கொண்டு நிர்வாகிகளையும் சந்தித்து வருவதாக பார்க்கப்படுகிறது. இந்த மோதல் அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளதாகவும் அந்த கட்சியினர் கூறி வருகின்றனர்.
அது மட்டுமில்லாமல் தந்தையும் மகனும் மாறி மாறி பேசி வருவதால் இதனால் பாமக தொண்டர்கள் கடும் மன உளைச்சலில் இருந்தார்கள். இவர்கள் இணைவார்களா அல்லது இணைய மாட்டார்களா என்பது குறித்த தகவலே தெரியாமல் குழம்பி போய் உள்ளார்கள் பாமக தொண்டர்கள். இதனால் அதிருப்தியடைந்த கோடிக்கணக்கான பாமக தொண்டர்கள் விரைவில் முதலமைச்சர் Stalin முன்னிலையில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் Stalin இதற்காக பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து அவர்களை திமுகவில் இணைக்க முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாமக கட்சி தலைமையான ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த பாமக தொண்டர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.